நபி கூடாரத்துக்குள்ள வந்து தன்னுடைய ஆதங்கத்தை சொல்றாங்க. முதன் முதலா என் தோழர்கள் நான் சொல்லி கேட்க மாட்டிருக்கிறாங்க, ஒட்டகத்தை அறுக்க மறுக்கிறாங்க, மொட்டை அடிக்க மறுக்கிறாங்கன்னு சொல்லி உம்மு சலமா லேசா சொன்னாங்க, அழகான ஒரு ஆலோசனை சொன்னாங்க. அவங்க எல்லாம் உங்க பேச்சை கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களான்னு கேட்டாங்க. ஆமா ஆசைப்படுறேன், நீங்க போய் ஒட்டகத்தை அறுங்க, மொட்டை அடிங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மொட்டை அடிச்சு அவங்க குர்பானி கொடுத்தாங்க, மொட்டை அடிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அத்தனை சஹாபாக்களும் ஒட்டகத்தை அறுத்து மொட்டை அடிச்சுட்டாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணுடைய மனைவியினுடைய ஆலோசனை நிர்பந்தமான அந்த நேரத்துல கூட ஹஜ்ரத் அபூபக்கர்ட்ட போய் ஆலோசனை கேட்கல, தன் மனைவிட்ட தான் ஆலோசனை கேட்கிறாங்க. எந்த இடத்துல இந்த மார்க்கம் பெண்களை வைக்க வேண்டுமோ அந்த இடத்துல வைக்குது. பெண்களுக்கும் சில பொறுப்புகள், அந்த பொறுப்பை இந்த மார்க்கம் கொடுக்குது. குர்ஆன் ஆய்வு செய்வதில் பெண்களுக்கு தடை இல்லை. வேற எத்தனையோ மதங்கள்ல குல குருகுலங்கள் இருக்குது, அங்கெல்லாம் நீங்க பாருங்க, குருகுலங்கள்ல வேதங்களை யார் படிக்கிறாங்க? ஆண்கள் தான் படிக்கிறாங்க, பெண்கள் கிடையாது. ஆனா இங்க அப்படி இல்லை, பெண்களும் குர்ஆனை படிக்கிறோம், பெண்களுக்கு என்ன நிஸ்வான்கள் இருக்கிறது, பெண்கள் ஹதீசுகளை படிக்கலாம். ஹதீஸ்களை அறிஞர்களாக ஆண்களும் இருந்தாங்க, பெண்களும் இருந்தாங்க. பெண்களை எந்த இடத்துல வைக்க வேண்டுமோ அந்த உயரிய இடத்துல இந்த மார்க்கம் வைத்திருக்கிறது. நாம பெண்களுடைய உரிமையையும் வழங்கவும் வேண்டும், மற்ற சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லவும் வேண்டும். நம்ம சமூகத்திலையும் பெண்களுடைய நிறைய உரிமைகள் நடைமுறையில அது வழங்காம மறுக்கப்படுறதும் ஒரு காரணமா இருக்குது. இப்படி எல்லாம் சில ஃபித்னாக்களை, குழப்பங்களை இவர்கள் மீடியாக்கள் வழியாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க மத கோயில்களுக்குள்ள பொம்பளை போக முடியல. இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ கோயிலுக்குள்ள பெண்கள் செல்ல முடியாது. ஆனா முஸ்லிம்களுடைய ரெண்டு புனித தலங்கள் மக்கா மதீனா ரெண்டுலையும் பெண்கள் உள்ள போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய மார்க்கத்தை குறிவைத்து இப்படி எல்லாம் விமர்சனம் செய்கிறார்கள். ஆக இந்த தருணத்திலே ரெண்டு விஷயங்கள். ஒன்று, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு கண்ணியம், இதுல நாம வெக்கப்பட வேண்டிய தேவையில்லை. இரண்டாவது, பெண்களுக்கு இந்த மார்க்கம் எவ்வளவு உயரிய அந்தஸ்தை தந்திருக்கிறதோ அதை நாம்